ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரூண விமோசன பிரதோஷ பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாளை வந்து ரூண விமோசன பிரதோஷம் என்று சொல்வார்கள். இதை வந்து நோய் தீர்க்கும் பிரதோஷம் என்றும் வைத்து கொள்ளலாம், கடன் தீர்க்கக்கூடிய பிரதோஷம் என்றும் வைத்து கொள்ளலாம். இந்த நாளில் வந்து கொடிய நோய்கள் நீங்கள் எந்த பரிகாரத்தை வந்து நாம் செய்யலாம், கொடிய நோயாக நம்ம வந்து தொற்றி கொண்டிருக்கக்கூடிய கடன் சுமை விலகவும் இந்த பரிகாரத்தை வந்து நாம செய்யலாம். பரிகாரத்தை செய்வதற்கு முன் வந்து நாளைய தினம் இருக்கக்கூடிய சிறப்புகளை பற்றி முதல்ல பார்த்துட்டு வரலாமா வாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து துர்க்கைக்கு வந்து உரிய நாள்னு சொல்லப்படுகிறது, சக்தி தேவிக்கு உரிய நாள். ஆகவே வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து ராகு கால நேரத்தில் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால், அது மட்டும் இல்லாமல் திருவோண நட்சத்திரத்தோடு சேர்ந்து இந்த பிரதோஷமும் வந்திருக்கிறது இல்லையா? இந்த நாளில் வந்து நீங்கள் பரிகாரம் செய்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பு பலன் வந்து கொடுக்கும். இன்னும் வந்து ஒரு சிறப்பு இந்த நாளுக்கு வந்து இருக்கிறது என்னன்னு சொன்னால், மகா சிவராத்திரிக்கு முந்தைய நாள் தான் வந்திருக்கக்கூடிய அந்த பிரதோஷம். சரி, இத்தனை சிறப்புகள் அடங்கிய இந்த பிரதோஷ நாளை நாம செய்ய வேண்டிய அந்த எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திகதியில பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு இருபத்தஞ்சு வருகிறதா, இதுவும் இன்னொரு சிறப்புன்னு தான் சொல்லணும். செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாள்ல வந்து ராகு கால நேரத்துல நாம பரிகாரத்தை செய்ய வேண்டும் இல்லையா? நாளை பார்த்தீங்கன்னா மாலை மூன்று மணியிலிருந்து நாலு முப்பது மணி வரை வந்து ராகு கால நேரம் இருக்கிறதா. இந்த நேரத்துல வீட்டுல இருந்தபடியே இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்கள். ஒரு பிரியாணியிலேயே வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதுல வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை வந்து எழுதுங்கள். ஐந்து கடன் பிரச்சனை இருந்தால் ஐந்து பிரியாணி இலை வந்து ஒரு வரியில வந்து அந்த கடன் பிரச்சனையை வந்து எழுதலாம். இந்த எந்த வங்கியில வந்து கடன் இருக்கிறதோ அந்த வங்கியோட பெயரையும் அந்த கடன் தொகையையும் எந்த நபரிடம் அதாவது கடன் வாங்கினீங்களோ அதை வந்து அந்த நபரின் பெயரையும் அந்த கடன் தொகையையும் திருப்பி சீக்கிரம் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அந்த பிரியாணியில இருக்கு இல்லையா, அதில் அதை வந்து நீங்கள் நெருப்பில் போட்டு விடுங்கள். மெழுகுவத்தி ஏற்றி வந்து அது இந்த நெருப்பில் வந்து இந்த பிரியாணியிலேயே வந்து பொசக்கலாம். அதாவது நான் நல்லெண்ணெய் அகல் விளக்கு தீபத்திலையும் வந்து இந்த பிரியாணியிலேயே வந்து நீங்கள் பொசுக்கலாம். பரிகாரத்தை வந்து செய்யும் போது குலதெய்வத்தையும் துர்க்கை அம்மன் ஈசனையும் வந்து பெருமாளையும் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டும் இதே போல தான் வந்து தீராத நோய் நொடி தீரணும் அப்படின்னு சொன்னாலும் அந்த நோயை பற்றிய விவரத்தை வந்து பிரியாணி இலையில எழுதி கூட வந்து நீங்கள் எரிக்கலாம். செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் வந்து பிரதோஷ நாளை இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் அதிக அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது இந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டீங்கன்னு சொன்னால் மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா முழு பலனை வந்து உங்களால் பெற முடியாது. அதனால் வந்து நீங்கள் முடிந்தவரை நாளைக்கு வந்து முயற்சி செய்யுங்கள். நீங்கள் வேலையில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராகு கால நேரத்திலேயாவது துர்க்கை அம்மனை மனதால நினைச்சு கடன் சுமை எனக்கு தீரணும் அப்படின்னு சொல்லி மனதிலேயே வந்து வேண்டுதலை வைத்து கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை செய்து முடித்து விட்டு பிறகு வந்து பிரதோஷ நேரத்துல வந்து சிவபெருமான் கோவிலுக்கு சென்று மூன்று மிளகையும் உள்ளங்கையில எடுத்துக்கொண்டு உங்கள் தலையை சுற்றி வந்து அந்த மிளகை வந்து கோவிலுக்கு வெளியில கொண்டு வந்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்கள். உங்களை பிடித்த தரித்திரம் விலகி கடன் சுமை வந்து முழுமையாக நீங்கும் என்றது வந்து ஒரு நம்பிக்கையாக இருக்கிறதா. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.